டீச்சர்ஸ் வாத்தியாருங்க யாரும் சரியா கிடையாது. ரெண்டாவது சரியா இது பண்றது இல்லை. இதுக்கு முன்னாடி எல்லாம் நல்லா இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் கிடையாது. அதனால பிரைவேட்ல சேர்த்தா கொஞ்சம் நல்லா பசங்க படிக்குதுன்றது தான். சரியான முறையில அவங்க இது கவனிப்பு கிடையாது. கவர்மெண்ட் சரியா அது பராமரிப்பு கிடையாது.
பராமரிக்க மாட்டேங்கிறாங்க ஸ்கூலுங்களை.
ஆமா, ஸ்கூல்ல எங்க கவர்மெண்ட் அதை பத்தி கவலைப்படுறது?
கவர்மெண்ட்டும் கவலைப்படலன்றீங்க.
ஆமா, அவங்க உண்மையா அதை பத்தி இப்ப பசங்க படிக்கிறத பத்தியோ அக்கறைப்படுறதே கிடையாது. அவங்கவுங்க வர்றதை சேஃப்டி பண்றதை பாருப்பா. யாரு
அவங்க உங்களுக்கு வரது சேஃப்டி பண்றதா என்ன சேஃப்டி பண்றாங்க?
அதாவது இப்போ வரவங்க வர அரசியல்வாதி வந்து அவங்களுடைய சுயநலத்தை தான் பாக்குறாங்க. மக்களோட இதை எதிர்பார்க்கறது கிடையாது. மக்களோட முன்னேற்றத்தை ப- எதிர்பார்க்கறது கிடையாது. அவங்க முன்னேற்றத்தை தான், அவங்க பிள்ளைங்க இல்ல முன்னேற்றப்பட்டது தான் பாக்க. திருவல்லிக்கேணி மெயினான ஏரியால பெரிய தெருவுல கார்பரேட் ஸ்கூல் மூடி இடிஞ்சு போய் கிடக்கு. அதை எடுத்து நல்லா ரெடி பண்ணி அந்த ஸ்கூலுக்கு நல்லா பண்ண நல்லா நடந்த ஸ்கூல் அது. நான் படிக்கும் போது அந்த சைடு போகும்போது நீங்க அந்த இடம் பாழடிஞ்சு கிடக்கு, அப்படியே தான் இருக்கு.
நீங்க படிச்ச ஸ்கூல் பாழடிச்சு கிடையாது, GovernmentSchool.
அல்ல, நான் படிச்சது ஸ்கூலுக்கு போவாங்க, நான் வேற ஸ்கூல். நான் அந்த வழியில இருக்க அந்த கார்பரேஷன் ஸ்கூலு.
ஓ, வேற.
அங்க வந்து யார வந்து அதை அப்படியே விட்டாங்க. முதல்ல நிறைய பசங்க படிச்சிருந்து நல்லா இது இருந்துச்சு. இப்ப அந்த ஸ்கூல் அப்படியே மூடி இடிஞ்சு போய் அப்படியே பாழடிஞ்சு போயிடுச்சு. எந்த கவர்மெண்ட் வந்து இது வரைக்கும் அதை எடுத்து ஆமா பராமரிக்கல.
பராமரிக்கல.
அந்த கட்டடத்தை கட்டணும்னு அக்கறை பண்றதுக்கு அந்த மாதிரி இருக்கும்போது எப்படி அதாவது அரசாங்கம் தான் முதல்ல வந்து படிக்கிறதுக்கு உண்டான இதெல்லாம் பண்ணணும்.
அடிப்படை சுகாதாரமும் பள்ளி கல்வியும் அரசாங்கம் தரணும்.
கிடையாது. ஆமா, நானும் எங்கேயும் கிடையாது. யாரும் அதை பத்தி அ- அக்கறை படுறது இல்லை. இருக்கிறதெல்லாம் வந்துட்டு கம்மியாக்கி தான் வராங்க ஒழிய யாரும் விருத்தி பண்றது யாருமே இது பண்றது கிடையாது. ஆமா, நம்ம அதாவது நம் நம்ம பசங்களை நாம தான் படிக்க வைக்கணும் பிரைவேட் அப்படின்னு எல்லாருமே பிரைவேட்டா படிக்க வைக்கிறாங்க. வேற வழியே கிடையாது. எல்லாம் இருக்கிறாங்க. அமைச்சர் யாருக்கு வந்து எந்த ஸ்கூல்ல வந்து பாத்துக்கிறாங்க சொல்லுங்க?
அமைச்சர்லாம் போய் பாக்குறாரு.
யா- யாரும் பாக்குறது கிடையாது. அமைச்சர் பேருக்கு தான் கல்வித்துறைன்றது அமைச்சர் பேருக்கு தானே ஒழிய எந்த அமைச்சர் போய் எந்த கல்வி நிலையத்துல போய் பா- பார்த்து இது பண்ணிக்கிறாங்க கிடையாது. அந்த நாள்ல வந்து எல்லாரும் வந்து இந்த இவங்க இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டு வருவாங்க, பள்ளி இது பக்கம். இப்ப யாருமே கிடையாது. யாரும் எட்டி பக்கத்து கிடையாது. சும்மா பேச்சுக்கு கல்வித்துறைன்றது பேச்சுக்கு தான். அது கல்வித்துறையை பத்தி அந்த அமைச்சர் வேஸ்ட் வேஸ்ட்.
அமைச்சரே.
ஆமாங்க, இப்போ இது வரைக்கும் வந்து இப்போ திமுக ல எந்த ஸ்கூல்ல போய் பாத்துருக்கீங்க சொல்லுங்க பெரிய கிடையாது. இல்ல யாருன்னா வந்து பசங்க வந்து நல்லா படிக்கணும், படிச்சு நல்லா மார்க் வந்து அவங்களுக்கு போய் என்கரேஜ்மெண்ட் பண்றதுக்கு நல்லா பரிசு கிட்டு அது கொடுத்து நல்லா இது பண்ணலாம். அதெல்லாம் கிடையாது. சும்மா ஒரு இதுவா இருக்கிறாங்க. அதனால வந்து ஜனங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.